அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம்.
நீங்கள் ஃபாஹிமா பேசுகிறீங்க?
ஓ
எங்களோட நான் அலி ஸாஹிர் மௌலானா ஃபார்மர் மினிஸ்டர் பேசுகிறேன்.
ஆ ஆ சொல்லுங்க ஆஜி.
உங்களோட பிள்ளோட விஷய உங்களோட பிள்ளோட விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே எல்லாருக்கும் மன சங்கடமாக இருக்குது. அல்லாஹ் புரிஞ்சு கொள்வோம், சபூர் ஆயிரீங்க.
ஓ ஆஜி ஓ ஓ
இப்போ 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 என்னண்டா பிரதர் ஃபாஹிம்,
ஓ சொல்லுங்க.
இப்போ நீங்கள் பபாவை ஹாஸ்பிட்டலுக்கு நேற்றா கொண்டு போனீங்க, முந்த நாள் கொண்டு போனீங்களா?
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோம் வந்து முதலாத்து.
முந்த நாத்து. ஆனால் புள்ள பிற பிறந்தது என்ன டேட்டில் பிறந்த புள்ள?
ஓ உள்ள வந்து பதினெட்டு பதினெட்டாம் தேதி பதினோராம் மாசம் பதினெட்டாம் தேதி பிறந்த புள்ள.
ஓ
ஓ நான் கொண்டு போன வந்து முதலாத்து பத்து நை- இரவு பத்தரை மணிக்கு கொண்டு போவோம்.
ஓ முந்த நாத்து, ஓகே.
ஓ
இப்போ அந்த டைமில் பிள்ளை காய்ச்சல் இருந்ததா?
பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் இருமல் ஆட்டம் மீஞ்சி அந்த மேற்கல்கோ சீவல் இல்லாம பால் குடிக்கல புள்ள, அந்த வசதி ஆட்டம் மீஞ்சி.
ஆ,
அதனாலதான் மெதுவா ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு போகணும்.
அதுவரையும் புள்ள நல்லா
ஓ அதனாலதான் மெதுவா.
அதுவரையும் நல்லா இருந்தீங்க புள்ள.
ஓ அது நல்லதா இது புள்ள.
ஆ,
அந்த அது அதுக்கு முதல்ல நல்லதா ஆயிடுச்சு. ஆனா அந்த அது மண்ணண்டு வெள்ளம்னா கொஞ்சம் கா- இதாட்டம் மீன் சளியாட்டம் மீன்ச்சு இருமல் சளி. அப்ப நான் போய்க்கிற ஓ
உங்களுக்கு எத் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு புள்ள.
இது ரெண்டாவது பிள்ளையா?
மூத்து ஓ மூத்ததுக்கு ஆறு வயசு, இது இவர் ரெண்டாவது.
ஆ, ரெண்டாவது, ஓகே.
ஓ
மூத்தது பொம்பளை பிள்ளையா?
ஓ பொம்பளை புள்ள.
மூத்த பிள்ளையோட பேர் என்னம்மா?
ஷிஃப்கா, பாத்திமா ஷிஃப்கா.
ஷிஃப் ஃபாத்திமா ஷிஃப்கா. இவர் இவர் இவரோட பேர்?
ஓ இவர் பேர் சைக் ஃபாஸ்.
ஆ, சாய் சைக்ஃபா, ஓகே.
ஓ
சைக்ஃபா, ஓகே. நீங்கள் ஃபாஹிமே?
ஓ
உங்களோட வயசு என்ன ஃபாஹிம்?
வேணாம்.
உங்களோட வயசு?
ஓ ஈக்கியா
இல்லை, உங்களோட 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 நீங்கள் என்ன ஏஜ் உங்களோட வயசு?
வயசா ஏஜா?
ஓ,
ஏஜ் வந்து முப்பத்தெட்டு.
முப்பத்தெட்டு. ஒய்ஃப்ட?
வயசு வந்து முப்பத்தி ஆறு, முப்பத்தி மூணு.
முப்பத்தி ஆறு. வை ஒய்ஃப்ட பேர் என்ன?
ஓ முப்பத்தி மூணு.
ஒய்ஃப்ட பேர் என்ன?
வயசு பேர் வந்து சஃப்னாஸ்.
சஃப்னாஸ், ஓகே. இப்போ வந்துட்டு பிள்ளைக்கு நார்மலான காய்ச்சலும் இருமலும் தானே இருந்தது, வேற பெருசாக வேற ஒன்றும் ஃபிட்மாய் ஒன்றும் இருக்கலையே?
ஓ அப்படி இல்லை இல்லை அப்படி ஒன்றும் மீக்க இல்லை. நார்மலான இது மாதிரி இது இது- இதுதான் இருந்துச்சு சளி.
ஓ, சளி வந்தோடனே பால் குடி, புள்ள பால் குடிக்கல, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போ.
ஓ, ஓ, பா- பால் குடிக்கல. ஓ
ஓ, அப்போ அதுக்கு முதல் நீங்கள் உங்களோட ஏரியாவில் உள்ள டாக்டர்ஸ் ஆட்ட கூட்டி போனீங்களா, இல்லாட்டி டிரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனீங்க?
ஓ அந்த இல்ல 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 இந்த வெளில வந்து அதே மாதிரி இருந்ததால கொஞ்சம் இருமல் சளி சத்தம் இருந்ததால நான் டாக்டர் கிட்ட கொண்டு போனேன், டெமரோ கொடையில இருந்து டாக்டர் ஒண்டிக்கிட்ட.
ஓகே.
சரியா?
ஆ
ரீஜிய டாக்டர் ஒன்று தான் அவரு.
ஆ
அதில் கொண்டு போய் இது காட்ட போக அவரு பார்த்துட்டு சொன்னாரு, பிள்ளைக்கு ச சளித்தான், கொஞ்சம் சளியாகி அவரும் போய் அடிச்சுத்தானே இருக்குது சொல்லி அவர் மருந்து ஒன்று தந்தாரு.
ஆ ஆ ஓ ஓ
சரியா? இது மாதிரி இது மாதிரி சளி சின்ன பிள்ளை குடிக்க மாதிரி பானி ரெண்டு தந்தாரு.
ஓ
கொடுத்தசி புள்ளை கொஞ்சம் அதை குடிச்சு கொஞ்சம் உஜாரா ஈந்தாரு.
ஓ
ஒரு டைம் தான் அந்த மருந்து கொடுத்து பட்டிச்சும் கூட.
ஓ ஆ
சரியா? அந்த ஐப்ரோ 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 கொஞ்சம் மஸ்துலேயே தான் ஈந்தார் தூக்கத்துல.
தூக்கத்தில் இருந்துக்கியோ?
தூக்க மஸ்து தூக்க மஸ்து ஈந்தாரு.
ஆ
சளி அந்த அந்த மருந்துக்கும் மஸ்துல தான் ஈந்தாரு. ஐப்ரோ பால் குடிக்கிறது கொஞ்சம் ஜாரா தான் கொஞ்சம் ஆகினாரு, சுங்கி சுங்கி ஈந்தாரு கொஞ்ச நேரத்துக்கு.
ஓ ஓ
இரவு நைட் ஆக போகல கொஞ்சம் அதே மாதிரி பவல் இந்த இந்த மாதிரி மறுபடியும் அதே இதுக்கு வந்துட்டாரு.
ஓ ஓகே
ஓ சிஎம் அந்த மாதிரி ஆயிரும். அதனால தான் எதுவும் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கே கொண்டு போகணும்.
ஓகே. நீங்கள் இருக்கிறது ஃபர்குசன் ஃபர்குசன் ரோடு என்ன?
ஓ ஓ ஃபர்கியூசன் நான் போகாம மெயினாக ஹாஸ்பிட்டல் போகிறது வெளியே போகாம இந்த காரணம் வந்து இந்த நோய்க்கிறதால பிள்ளைக்கு எது பாதிப்பும் வரப்படாதுன்றதுக்காக நகருக்கு போகல.
ஓ ஓ
எங்களோட ஏரியால வந்து ஃபெட் போகணும்னா லாக்டவுன்ல தான் ஆயிக்குது.
ஆ ஆ ஆ
எங்க ஏரியா போகும் ஃபெர்கியூசன் ரோட்ல இருந்து இதுல தான் ஆயிக்குது.
ஆ
போறா வாரா லாக்டவுன் பெருசா இது ஒன்று இல்லை உள்ளு.
ஓ நீங்கள் வெளியில் எங்கேயும் போகலையே நீங்களும்?
இல்ல, நாங்க இப்போ வந்ததுலேருந்து வீட்டுல தான் இருக்கிறோம். நாங்க வெளியால எங்கேயும் போகல.
ஒய்ஃபு ஒய்ஃபு ஒய்ஃபும் நல்ல சுகமாக தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கும் எந்த இதுவும் இல்லை,
ஓ அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதமான இது நின்று அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க.
நல்லா தான் இருக்கிறாங்க. இப்போ பிரதர் ஃபாஹிம், இப்போ இப்போ பிள்ளை நீங்கள் அங்கே கொண்டு போனோன்னே இப்போ உங்களுக்கும் ஒய்ஃபுக்கும் பிசிஆர் டெஸ்ட் எடுத்ததா?
ஓ பிள்ளைக்கு எடுத்துட்டு பார்த்துட்டு திட்டுட்டாங்க தானே.
ஓ ஆ
சரியா? உடனே இப்போ ஒய்ஃபுக்கு எடுத்தாங்க.
ஓ
ஒய்ஃபுக்கு நெகட்டிவ் ஆயிடுச்சு. இப்போ வாப்பா எடுக்கணும்னு சொல்லி எனக்கு எனக்கும் எடுத்தாங்க.
நெகட்டிவ். ஓ
என்னையும் எடுத்து பார்த்துட்டு இப்போ உம்மாட வாப்பாட நெகட்டிவ் இருந்தாங்க, பிள்ளை மட்டும் பொசிட்டிவ் ஆகிருந்தாங்க.
ஆ
அந்த கேள்வி தான் நாளைக்கு வச்சு நான் இப்போ உமாக்கும் பாப்பாக்கும் பொசிட்டிவ் நெகட்டிவ் ஆகியோ பிள்ளைக்கு எப்படி பொசிட்டிவ் ஆகிடுச்சு புள்ள அதத்த கேள்வியை தான் டாக்டர்கிட்ட நான் வச்சேன் நாளைக்கு.
பாசிட்டிவ் ஆகிறது. ஓ ஆ
தெரியுமா? ஏன்னா புள்ள வந்து ஹாஸ்பிட்டலே வந்ததுலேருந்து நாங்களும் வெளியே போகல, புள்ளை எங்களை விட தான் வீட்டுக்கே தான் இருந்துச்சு.
ஓ புள்ள
இந்த பயத்துக்கு தான் நாங்கள் இந்த நோய் வரப்படாது தான் நாங்கள் இந்த வந்து டாக்டர்கிட்ட வச்சேன்.
ஓ பிள்ளைய உங்களுக்கு முன்னாலேயா உங்களுக்கு முன்னாலேயா டெஸ்ட் பண்ணாங்க எல்லாம்?
அந்த இதுதான். ஓ எங்களுக்கு முதல் பிள்ளையை டெஸ்ட் பண்ணேன்.
ஓ நீங்கள் உங்களோட ஒய்ஃபா பிள்ளைய கையில் மடியில் வச்சுருந்த ஒய்ஃபா நீங்களா எப்படி அவங்க அவங்க எடுத்து செய்தாங்களா?
ஆ என்ன இல்லை.
பிள்ளைய டெஸ்ட் பண்ணும்போது
ஓ புள்ள வந்து பெட்ல தான் போட்டிச்சு.
ஆ வெளியிலையா?
நான் கொண்டு போன சி டாக்டர் பெட்ல ட்ரீட்மெண்ட் கொண்டு போன சிரியை வந்து கொண்டு போகலே மல்லாத புள்ளை டாக்டர்ஸ் எடுத்து ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க.
ஓகே.
அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தா பார்த்து நிமோனியா இதாயிக்கும், சளி புற இருக்கும், பெஸ்ட்டு ஒரு லங்ஸுக்கு சளி இது பால் குடிச்சது இருக்கும் அப்படி வந்து சொன்னாங்க.
ஆ ஆ
டாக்டர்ஸ்மா ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், இசிஜி அடிச்சு எல்லாம் ஈஸ்கேன் எல்ஜெல்ல சேலம் எல்லாம் ஏற்றி மரமா அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்தேன். அவங்களோட போதும் சொல்றதுக்கு மேல தாடி குறை சொல்றதுக்கு மேல அதை பார்த்தாங்க.
குறை சொல்லலா? ஓ
பார்த்துட்டு அந்த நடக்க இதை இப்ப இதை பார்த்து இதை பார்த்துட்டு அந்த கொரோனான்ற இதை சொன்ன இதை பாசிட்டிவ் ஆயினு சொன்னதை சுட்டின்னு தான் மிச்ச இது
ம் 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 ம்
இந்த அந்த அந்த பேரோட புள்ள போச்சு.
ஓ, நீங்கள் அட்மிட் பண்ண போனது எத்தனை மணிக்கு? அப்புறம் நீங்கள் அட்மிட் பண்ணது எத்தனை மணிக்கு? அப்புறம் புள்ள மௌத்தாயினது எத்தனை மணிக்கு?
நாங்க அட்மிட் பண்ண வந்து டென் தேர்ட்டி
மார்னிங் நேற்று முந்த நாள் என்ன?
மார்னிங் இல்லை, முந்தின நாள் டென் தேர்ட்டி நைட்.
ஓகே.
சரியா? அப்ப அவன் அவ்வளோ நேரம் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டு தான் வெளியே வச்சு இப்போ ஐசியூ போட சொல்லி மூணு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் கொண்டு போனாங்க ஐசியூ போடுறதுக்கு.
ஆ காலையில் மூணு நாற்பத்தஞ்சு.
தெரியுமா? தண்ணி ஓ தனியை தான் தண்ணி ஐசியூ தான் புள்ளைய வைக்கணும்னு சொல்லி மூணு நாற்பத்தஞ்சா போட்டு ஐசியூ கொண்டு போனாங்க.
ஆ ஓகே.
அப்படியே அப்படியே அந்த புள்ளைய அப்படியே வச்சு ஐசியூ ஆயிரத்தி புள்ளைய பார்க்கவே இல்லை, ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வரையும் வானம்ன்றாங்க பார்க்கறதுக்கு.
ஆ ஆ
சரி, வேந்தா சரி அனுப்புறேன் தான் அனுப்ப சொன்னாங்க.
ஆ
தாச சொந்தக்காரவங்க கிட்ட இல்லாதவங்க தாச தூரத்தில் இருக்கிறவங்க தாச சொந்தக்காரவங்க இந்த அனுப்புங்க, ஆனா நீங்க வர வர மூட்டுலுக்கு ஆவீங்கன்னு தான் சொன்னாங்க.
ஆ
ஆனா நான் அதே மாதிரி அவன் சொன்னதை நான் கேட்கணுமே, நான் இவ்வளவு கட்டுப்பாடு நான் சொன்னதை கேட்டுக்கொள்ளணுமே என்று தான் நான் வீட்டுக்கு அதே மாதிரி இருந்து கொண்டோம்.
ஆ ஆ ஓ ஆ
நாங்களே லொக்காகி கொண்டு நாங்களே இருந்து கொண்டோம்.
ஓ
கோல் அடிச்சு கோல் அடிச்சு எதையும் விசாரிச்சு கொண்டோம். இப்ப விசாரிக்கப்ப டாக்டர் சொன்னாரு, நேற்று அன்றைக்கு நைட்டே இன்னொரு பிசிஆர் பிள்ளைக்கு எடுக்கத்தான் ஓணும், என்ன சொல்லிட்டு இப்படி இதா காட்டுறது மீ இன்னொரு பிசிஆர் எடுக்கணும்னு.
ஆ ஓ ஓகே.
அப்ப அதே மாதிரி நான் பவர் காலேஜ் பிசிஆர் ஒன்று எடுக்கணும், ரிப்போர்ட் வந்துச்சான்னு கேட்டேன். ரிப்போர்ட் வரல, வந்தப்போ கோல் தரந்தாங்க.
எஸ். ஆ
அதை பத்தி கோல் தரல எங்களுக்கு.
ஆ
ஆஹ் அதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கு பிள்ளைக்கு இப்ப மவுத்தாகி புள்ள நாலு மணிக்கு மவுத்தாகிது புள்ள அஞ்சு படம் நாலு மணிக்கு மவுத்தாகி எங்களுக்கு நாங்கள் எப்படி அஞ்சரை மணிக்கெல்லாம் கோல் பண்ணினோம் விசாரிக்கிறதுக்கு.
ஓகே. ஆ ஆ
புள்ள எப்படி ஏதிக்குன்னு விசாரிக்க அஞ்சரை மணிக்கு கோல் பண்ண போக அஞ்சரை மணிக்கு தான் டாக்டர் சொல்றாரு உங்களோட புள்ள மவுத்து.
ஆ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
அஞ்சரை மணிக்கு தான் டாக்டர் சொன்னாரு.
அப்போ அதுவரையும் அவங்களா அறிவிக்கல உங்களுக்கு?
இல்லை, அது வரைக்கும் அவங்கள அறிவிக்கல, நாங்களா கோல் பண்ணி கேட்க போது அறிவிச்சாங்க.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்போ இப்போ பிறகு என்ன சொன்னாங்க? நீங்கள் உடனே ஆ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா?
என்னது ஓ வர சொல்லியிருந்தாங்க. அந்த நைட் நான் போனேன்.
ஆ
போன நேரம் இந்த சைன் என்னமோ வைக்க சொன்னாங்க டாக்டர் வந்து.
இப்போ அந்த டைமில் எப்படி மௌ மௌத்தாயின என்று ஏதாவது காரணங்கள் சொன்னாங்களா?
அப்புறம் டாக்டருக்கு
புள்ள எப்படி?
காரணம் ஒன்றும் சொல்லல, புள்ள மவுத்துன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
புள்ள அந்த கொஞ்சம் இதா தான் புள்ளை இஞ்சி அசா இதுல தான் எஞ்சி புள்ள தெரியுமா, கொஞ்சம் கொண்டு வர இது கொஞ்சம் அசாதில இதுதான் எஞ்சின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
அதை பத்தி எதுவுமே கேட்க வேண்டிய நிலைமையில நீக்கல.
ஓ இல்லை, இப்போ பிள்ளையோ பிள்ளையோ யார் மௌத்தாயினாலும் இப்போ நாலு மணிக்கு மௌத்தாயினா ஆறு மணிக்கு மையத்தை தரணும்.
அந்த கொரோனா ஓ
அதான் வழமையாக ஹாஸ்பிட்டலில் ரெண்டு மணி நேரத்தில் மையத்தை தரணும்.
ஓ ஓ
அப்போ நீங்கள் கேட்டிங்களா மையத்தை நான் தாங்க நான் கொண்டு போகிறேன்னு கேட்டிங்களா?
ஓ நான் கேட்டேன்.
ஆ
அப்ப சைன் வைக்க சொன்னாங்க எனக்கு டாக்டர்.
என்னத்துக்கு சைன் வச்ச சொன்னாங்க?
ஏசியில ஓ சைன் ஃபார்ம்ல சைன் வைக்க சொன்னாங்க.
மையத்தை தாரம் சைன் வைங்கன்னு சொன்னாங்களா? ஆ
இந்த புள்ளைய இது வந்து உங்களோட இது தாண்டி சரி ப்ரூவ் பண்றதுக்காண்டி சைன் நான் சொன்ன சைன் வைக்கிறேன், புள்ளைய எனக்கு தருவீங்களான்னு கேட்டேன்.
ஆ Very good, okay.
சரியா தருவீங்களா கேட்கப்போ டாக்டர் சொன்னா வந்து இல்ல அப்படி தரல தார இல்ல, ஏன்னா இது வந்து இதுக்கு இந்த இந்த பொசிட்டிவ் ஆயித்தானே ஐசுட்டி அப்படி தரந்துக்கல புள்ளையா அவங்களுக்கு ஆஹ் நீங்க சைனை வச்சுட்டு போங்க, நாங்க மத்திய உங்களுக்கு சொல்றோம்.
ஆ ம் ஆமாம். ஆ ஆ
நான் புள்ளைய தாரே தான் சைனை வைக்கிறேன்னு சொல்லி நான் வந்துட்டேன்.
அல்லாஹ் அல்லாஹ்.
தெரியுமா? வந்த வந்ததுக்கு போறோம் அதுக்கு போறோம் கோல் அடிச்சாங்க, தாக்கினேன், பேசினேன்.
ஆ ஆ
நான் சொன்னேன் பிசிஆர் வந்து அப்புறம் பிரைவேட்டா எடுக்கவா பிள்ளைக்கு, இப்போ பிசிஆர் எடுக்கிறதுக்காக நானும் பேர் டாக்டர்மார்கள் பெண்கள் பேர் டாக்டர் எல்லாமே பிடிச்சி பார்த்தேன்.
ஓ ஆ ஆ
சரியா பேசுறவங்க உதவி பண்றவங்களாம் நீங்க டாக்டரை பிடிங்க, மத்திய நாங்க செஞ்சு நாங்க செஞ்சு தாரோம் எல்லாம் உதவி பண்றதுக்கு ஆட்கள் வந்தாங்க அந்த டைமுக்கு.
ஓ வந்தான். ஏ
நீ டாக்டரை பிடிங்க, நான் வந்து பேசிக்கொள்றோம் என்று.
ஆ
அப்ப நான் பிடிச்சி பார்த்தா அப்ப எந்த டாக்டரும் பிரைவேட்டால வரத்துக்கு ஏலாண்டா.
டாக்டர் பேர் ஒன்றும் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
எந்த டாக்டர்
இப்போ உங்களோட பிள்ளைய அங்கே பாரம் எடுத்த டாக்டர் எத்தனாம் வார்டில் எடுத்தது அதெல்லாம் தெரியுமா?
அந்த பேர் ஒன்றுமே ஒன்றுமே தரல.
என்ன நம்பர், என்ன உங்களுக்கு எந்த நம்பர் தந்தாங்க?
எம்ஐசியூ வார்டுக்கு தான் போட்டாங்க. மெதுவா
என்ன நம்பர் தந்தாங்க அவங்களோட பேச சொல்லி?
வார்டு நம்பரா வார்டு நம்பரா வார்டு நம்பர் இல்ல, மெதுவா எம்ஐசியூ எம்ஐசியூ வார்டுக்கு தான் போட்டாங்க.
வார்டு நம்பர்? ஓ
எம்ஐசியூ அந்த எம்ஐசியூ தான் மெதுவா போட்டாங்க.
எம்ஐசியுக்கு தந்தாங்க. அப்போ நீங்கள் நீங்கள் என்ன என்ன நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அவங்களோட?
அவன் லேண்ட்லைன் நம்பர் வந்து அவன் எம்ஐசியோட லேண்ட்லைன் நம்பர்
அதான் தந்தாங்க.
அந்த நம்பர் தான் கோல் அடிச்சாங்க.
ஓகே. அப்போ அதில் டாக்டர் பேர் ஒன்றும் உங்களுக்கு தெரியாது என்ன? யார்?
டாக்டர் பேர் ஒன்றும்.
Right right. மற்றது இப்போ நீங்கள் திருப்பி அவங்கள்ட்ட கேட்டிங்களா, இப்போ எங்களுக்கு பிசிஆர் டெஸ்ட்டை நாங்கள் திருப்பி எடுக்கிறோம், எங்களுக்கு எடுத்து இல்லாட்டி மையத்தை எங்களை பிள்ளைய தாங்க, குழந்தை தானே, நீங்கள் சொல்லலையா நாங்கள் எங்கேயும் போகல, குழந்தைக்கு உமாக்கும் பிசிஆர் நெகட்டிவ், உங்களுக்கும் நெகட்டிவ், நாங்களும் எங்கே போகல.
ஆ ம் ஆ ம்
ஆ, அதெல்லாம் சொன்னீங்களா?
அது வந்து அதெல்லாம் டாக்டர், அதெல்லாம் அங்கே டாக்டர் கிட்ட நான் நைட் பேசுறப்ப டாக்டர் சொன்ன உமாக்கும் இல்லை, பாப்பாவுக்கும் இல்லை, பால் கொடுத்த உமாக்கே இல்லை, பிள்ளைக்கு எங்க நல்லா வாங்கிச்சு, இதை நான் டெஸ்ட் எடுக்கவா, பிசிஆர் ரிப்போர்ட் எடுக்கணும் எல்லாமே.
ஆ ஆ
இது இது வந்து இப்போ டாக்டர் வந்து கே நான் ப்ரைவேட்ல போய் அவ்வளோக்கு டாக்டர் கூப்பிட போல அவன் வரையிலாண்டாங்க. அப்படி வந்து எங்களுக்கு வரத்துக்கு இல்லாண்டு.
ம் ம்
அப்புறம் இன்னொரு இன்னொரு டாக்டர் வந்து இதை விசாரிக்க போகலையும் அந்த டாக்டரும் சொல்லிக்கிறாரு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டரும் சொல்லிக்கிறாரு, அப்படி கொடுக்க மாட்டாங்களாம்.
ஆ ஆ
அவங்க பிரைவேட்ல இருக்கிறவங்க வந்து கேட்குறாங்க, நாங்கள் வர மாட்டோம், உங்க ஹாஸ்பிட்டலில் போய் சாம்பிள் எடுத்து வாங்கண்டு.
ஆ
பிசிஆர் சாம்பிள் வந்து இங்கே எப்பயும் தரையும் மாட்டாங்க, தரப்போவதில்லை.
இல்லை, நான் கே இப்போ என்னென்னா பிரதர் ஃபாஹிம், நான் கேள்விப்பட்டது இப்போ நியூஸ்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, ஒரு மினிஸ்டர் சாட்சி மௌத்தான நேரத்தில் பிசிஆர் டெஸ்ட் வந்து அப்புறம் திருப்பி ரெண்டாவது முறை பிசிஆர் டெஸ்ட் எடுத்து ரெண்டாவது முறை கொடுத்திருக்கிறாங்க, நெகட்டிவ் ஆகி அப்புறம் மையத்தை அடக்கியிருக்கிறாங்க.
ஆ ஓ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ அப்படி செய்யும் பொழுது இந்த குழந்தை என்ன இருபது நாள் குழந்தை, அதுவும் நீங்கள் நீங்கள் ரெண்டு பேருக்கு நெகட்டிவ், அப்போ அவங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆಯ್ತಾನ
என்ன இது பெரிய ஒரு ஆ ஆ
ஆய்த்தான். அந்த இதுதான் நாளைக்கு அந்த இதுக்காக தான் ஒரு ஏழு மாதம் மட்டும் போறாங்க.
ஆ
எங்களுக்கு ராஜாசை பிடிச்சி பிடிச்சி ஆக்கி ஏழு மாதம் மட்டும் தாக்கி பார்த்தோம்.
ஆ இப்
அவன் எத்தனை பேர் கோல் அடிச்சு கோல் அடிச்சு கேட்டாங்க.
ஆ
ஏழு மாதம் மட்டும் நானும் அந்த புள்ளி எப்படியாவது மவுத்தாயிட்டு ஐ அல்லாட ஏற்பாடு ரப்புடைய ஏற்பாடு பேசு எடுத்து அடக்கிறதுக்கு தான் நான் ஏழு மாதம் மட்டும் போறேன் தெரியுமா?
ஆ ஆ ஓ இப்போ உங்களோட குழந்தை உங்க இன்ஷா அல்லாஹ் அவர் சொர்க்கவாளி, அவர் சொர்க்கவாளி. நீங்கள் நீங்கள் அது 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 குழந்தை குழந்தை என்ன அநியாயம் செய்தது யாருக்கு என்ன ஒருத்தருக்கும் அப்படி இல்லை. அப்படி அப்படி இருக்கத்தக்க அவங்க செய்துட்டாங்க. ஆனால் இப்போ இது என்னென்றால் வேணுமெண்டே இந்த பிள்ளைய கிரி நாங்கள் மையத்தை அடக்க தர மாட்டோம், இதை நாங்கள் எரிக்கத்தான் போகிறோம், கிரிமேட் பண்ணத்தான் போகிறோம்டா சொன்னாங்க அவங்க.
ம் நாங்க எங்கட அந்த ஓ அப்படிதான் சொன்னாங்க.
அப்படி சொன்னாங்களா? அப்படி சொன்னாங்க.
ஓ இதை அப்படிதான் அப்படிதான் சொன்னாங்க.
அப்ப அப்படி சொன்னாங்க. அப்ப அதுக்கு அதுக்கு அதுக்கு
இதை பத்தி நான் எரிக்கிறதுக்கு நாங்க சைன் வைக்கவும் இல்லை,
நீங்க சைன் வைக்க இல்லை. அப்ப நீங்க சைன் சைன் வைக்காமலே தான் அதை அதை செய்ய போறோம்.
சைன் வைக்கவும் இல்லை, சைன் வைக்காம தான் அஞ்சு படம் எங்களுக்கு கோல் வந்துச்சு.
ஆ ஆ
பவல் இப்படி வரைய மோச்சரி என்னவனா எந்த
ஆ என்னவான மெண்டு ஆ ஆ
டீச்சர் ஓ කවුරු එන්න පුළුවන් නම් එන්න.
ஆ வேற எதா
අම්මා තාත්තා අම්මා තාත්තා හරි කවුරු හරි ආවොත් හොඳයි, එන්න පුළුවන් නම් එන්න. ඩොකියුමන්ට්ස් ටික அப்போ மோச்சரி கிட்ட எங்க மோச்சரி கிட்ட வந்து அந்த அவன் டாக்குமெண்ட்ஸ் பார்க்க புள்ளில
என்ன டைம் என்ன என்ன டைமுக்கு வர சொன்னாங்க?
அவன் பவல் வர பவல்ல இருந்து கோல் அடிச்சு பவலே கோல் அடிச்சாங்க.
ஆ
சரி எங்கேயில நாங்க போன நேரம் அப்ப எங்களை உள்ளுக்கு போகல, டாக்டர் கிட்ட மோச்சரி ஆயினும் போகல. அவங்க டாக்டர் கிட்ட இருந்து அவங்களை வந்து சைனை வச்சுட்டு போவோம். சைனை வச்சு டாக்டர் ஆகிற சண்டை.
ம் ம்
சரியா? இப்ப போனவர் நான் போகல உள்ளுக்கு, மச்சான் ஒன்று தான் நான் அனுப்பினேன்.
ஓ ஓ ஓ எஸ்.
ரெஜிஸ்டர் பண்றது மச்சான் ஒன்று அனுப்பினேன். அப்ப அவர் வந்துட்டார். இப்ப சைன் வச்சு அப்ப அவன் பிஹெச் பார்த்தா டாக்டர் கோல் அடிச்சு இல்ல பிஹெச்
உங்களோட மச்சாண்ட பேர் உங்களோட மச்சாண்ட பேர் என்ன?
அவர் போனவர் வந்து ரிஃப்கான்
ரிஃப்கான். அது உங்களோட மச்சான்டா ஒய்ஃப்ட பிரதரா?
வைஃப் இல்ல இல்ல அவர் வந்து வைஃப்ட சிஸ்டர்ட மாப்பிள்ள.
ஆ, உங்களோட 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 சகலன்.
ஆ ஆ ஓ ஓ சகல
சகல. Okay okay.
ஆ
அப்போ ரிஃப்கான் போனதாங்க?
ரிஸ்கான் போகல. அவங்க அந்த அவங்க சைனை வச்சுட்டு போகணும். அந்த சைன்ல தான் நின்று கொண்டு இருக்கிறான்.
ரிஃப்கான் சைன் பண்ணதா?
சரியா? சைன் அவர் சைன் பண்ணல. அவர் சொன்னார், நான் பிள்ளை பிள்ளைக்கு சாச்சாவது இப்ப இந்த உமா அப்பா இல்லையா, உமா அப்பா இல்லாம எனக்கு சைன் பண்ணதுக்கு நான் சைன் பண்ண வரல.
யாரும் சைன் பண்ண. ம். ஓ
அப்ப உமா அப்பா உமா அப்பா வந்து அவன் சைன் பண்ண போது பிள்ளைய காலையில தான் சைன் பண்ணுவாங்க தெரியுமா?
ஓ
அந்த அப்ப நாங்க அவளை இது வரைக்கும் எனக்கு கோல் ஒன்று வருது உள்ளுக்கு இருந்து, உங்களுக்கு நியூஸ் வந்து உங்களோட புள்ளைய வந்து இங்கேயும் கொண்டு போக போறாங்கன்ட்டு, கணத்தையும் கொண்டு போக போறாங்க, பொருளை கணத்தை எடுத்து போக போறாங்க, உங்களுக்கு நியூஸ் வந்துச்சாண்டு.
ம் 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 ஆ ஆ
அப்ப அதுக்கு முதல்ல நான் வீட்டுல பெருமைக்கு வீட்டுல வந்து போலீஸால வந்து அந்த கொரோனா கோவிட் அந்த இது பாசிட்டிவ் ரெஸ்டும் துண்டையும் அந்த கொரோனா சைன் வச்சு இந்த மோ பொருள் இதுல தான் இது பண்ண போறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த ரெஸ்ட் துண்டோண்டும் கொடுத்துட்டு பேசியா வீட்டுக்கு வந்து. அப்ப நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல
எத்தனை மணிக்கு கொண்டு போ எத்தனை மணி எத்தனை மணிக்கு கொண்டு போறேன்னு சொன்னாங்க
எங்கேக்கு டைம் ஒன்று பையில போட்டிக்கல்ல அதுல டைம் ஒன்று போறியா வீட்டுல கொடுத்துட்டு பேசியாங்க.
அந்த கணத்துக்கு? ஆ
அப்ப நான் ஹாஸ்பிட்டல்ல தானே இருந்தேன். அப்ப பொண்ணுக்கு வேலை செய்யறவங்கிட்ட தான் நான் என்ன நியூஸ் வந்து இப்படி ஏற்றி ஏத்துறாங்க போல, ஆம்புலன்ஸ் வந்திக்குது, மீடியா வந்துச்சு, இப்படி வீடியோ பண்ணிக்கொண்டீங்கன்னா எதுக்கும் பாருங்க, பொருளை காணத்தை கொண்டு போறாங்க.
ஆ ஆ
அவன் எதுவும் பொருளை காணத்துக்கிட்ட பேசி நிக்கிறேன் தானே.
ஆ
அப்ப ஆம்புலன்ஸ் வந்து உள்ளுக்கு போகுது. வந்து நான் பேசி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆம்புலன்ஸ் வந்து உள்ளுக்கு போச்சு.
ஆ ஆ ஆ
உள்ளுக்கு போயிட்டு நிப்பாட்டி போட்டு உள்ளுக்கு இருந்து ஐப்புற கோல் அடிக்கிறாங்க வந்து அது கோல் அடிச்சவருக்கு அடிக்கிறாரு.
ஆ
இந்த ඕගොල්ලන් එනවා කිව්වනේ එනවද නැද්ද කිව්වා.
ஆ ஆ ஆ
ඔව් සමයාගේ අන්තිමේ බලනවා එනවද නැද්ද.
ஆ
ආයිත් එන එන වන්දි ෆ්‍රෙන්ඩ්ස් මග போனாங்க உங்களுக்கு.
ஆ ஆ ஆ
ஓ அவங்க போனாங்க, வாரம் சொல்லி போட்டு போனாங்க. பேசி கேட்டாங்க, இப்படி ஒரு இது ஒன்று ஈக்குதா, என்னோட சைன் சைன் வைக்காம தான் கேட்டாங்க.
ஆ
அவங்களும் අනිත්‍යයෙන් තියෙනවා.
ஆ ம்
அவங்க பேசி ஈக்குதுன்னு சொல்லி போட்டு ஏசி சரியா பதில் கொடுக்கல.
ம் ம்
அவங்களோட வேலையை அவன் செஞ்சுட்டான்.
எத்தனை மணிக்கு இதை செய்தாங்க?
நாலு சுவிட்சம்.
நாலு சுச்சம். ரைட் பிரதர். இப்போ ஒய்ஃபும் பிள்ளைகள் நீங்கள்லாம் வீட்டிலானே இருக்கிறீங்க?
ஓ வீட்டுல தான் இருக்கிறோம்.
ரைட். உங்களோட மற்ற குழந்தை ரெண்டு வயதா? ரெண்டு வயது பிள்ளை என்ன உங்களோட மகள்?
மகள ஆறு வயது.
ஆறு வயது. ஓகே.
ஓ ஆறு வயது.
அப்போ அவ அவ ஷிஃப்கான அப்போ மகள்?
ஓ சிஸ்கா. ஓ
அவ சோமா இருக்கிறா தானே அல்லா உதவியால்?
ஓ அவ அல்ல அவ சோமாய்கிறா.
வைஃப் சோமா இருக்கிறாங்க தானே? நீங்கள் ஒரு ஆளுக்கு ஆள் ஆறுதல் சொல்லிக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஓ ஓ ஓ அதுதான் சொல்ல வேண்டியது.
அல்லா அவ அவர் சொர்க்கவாளி, உங்களோட புள்ள சொர்க்கவாளி.
அவர் வைத்தான் அது அதை அதை நினைச்சு வந்து அதை சொல்ல வேண்டியதாகி சொர்க்கவாதியை வைத்தான்.
ஓ ஓ நீங்கள் இந்த மகனுக்கு நீங்கள் பேர் வச்சது ஷாயிக் ஃபாண்டா வச்சிங்க?
ஷேக் ஃபாஸ்
ஷேக் ஃபாஸ், ஷேக் ஃபாஸ், ஷேக் ஷேக் ஃபாஸ்.
ஃபாஸ் ஃபாஸ் ஃபாஸ்
ஓகே. ஏ இது ஷேக் ஷேக் ஃபாஸ்.
ஷைக் ஷைக் ஃபாஸ்.
இப்போ ஷேக் ஃபாஸ்ன்னு வைக்கிறதுக்கு காரணம் என்ன? யாருக்கு தந்தது பேர்?
பேர் வந்து நான் பார்த்து வச்சதுதான் வயசு நான் பார்த்து வச்சதுதான். அவர் வயசுல வந்து எந்த பேர் எஃப்ல வந்து நின்று சேர்த்து வச்சு வந்து சைக் ஃபாஸ்ன்னு வச்சான்.
ஆ, அப்படி செய்தீங்க. ஓகே ஓகே. அந்த அதுக்காக வேண்டி வா வைஃப் ஷாஃப்னா, மகள் ஷிஃப்கா, நீங்கள் ஃபாஹிம்,
ஓ ஓ எனக்கு என் பேர் எஃப்ல தானே வருது, அதுக்காக தான் சைக் ஃபாஸ்ன்னு வச்சேன்.
ஷேக் ஃபாஸ். Okay okay. நீங்கள் ஃபாஹிம்.
ஓ ஓ என்எஸ்எம் ஃபாயிம்.
உங்களோட முழு நேம் எம்எஸ்எம் ஃபாஹிம். நீங்கள் என்ன செய்றீங்க பிரதர் ஃபாஹிம்? என்ன செய்றீங்க?
நான் ஆய கூலிக்கு ஆட்டை தான் ஓட்டுவேன்.
கோழிக்கு ஆட்டோ ஓட்டுறீங்க. ஓகே ஓகே.
ஓ
அல்லா ரஹ்மான். எந்த ஸ்கூலில் படிச்ச நீங்கள்?
நம்ம தார்சலாத்துல படிச்சோம் மாரியாத்துல.
ஆ, மாளிகாவத்த தாருசலாம். ஓகே ஓகே ஓகே. அல்லா சரி, நீங்கள் பொறுமையாயிருங்க, நான் உங்களை சந்திக்க வருவேன் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
இது என்ன நாம் ஏதாவதுன்னா பேசிக்கொள்ளுங்க ஃபஹிம். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான்.
சரி இன்ஷா அல்லாஹ்.
வேறு ஏதாவதுன்னா நான் உங்களுக்கு கால் தாரேன்னா இன்ஷா அல்லாஹ்.
ஆ இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சுக்குவோம்.
துஆ அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். உங்களுக்கு நல்ல சபூரை தரணும். இதான் எங்களோட மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சோதனை. அல்லாட்ட பாரம் கொடுப்போம். அண்ட் இன்ஷா அல்லாஹ் இது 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 இது
ஆ இன்ஷா அல்லாஹ் பாதுகா இது இதே மாதிரி இது ஆதாரம் நடக்காம பாதுகாத்து கொள்ளணும் மரபு வந்து.
நடக்காம பாதுகாக்கணும்.
ஓ ஐத்தான் எழுக்கணும் ஐத்தான்.
அதுக்கான ஏழுமான முறையில் நாங்கள் இதுக்காக வேண்டி பாடுபடுவோம் இன்ஷா அல்லாஹ்.
ஓ ஓ இன்ஷா அல்லாஹ்.
உங்களோட பிள்ளை அங்கே சொர்க்கத்துக்கு போயிருக்கார். அல்லாஹ் உதவியால் அல்லாஹ் அவருக்கு அவர் மூலமாக உங்களுக்கு எல்லாருக்கும் ரஹமத்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஓ அல்லாஹ்
இன்ஷா இன்ஷா அல்லாஹ்.
ரஹமத் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லா ஹைரன். அல்லாஹ் உங்களை ரஹமத் செய்வான்.
ஆ ஜஸாக்கல்லாஹ் கைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஸ்ஸலாம்.